கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில பொங்கல் அன்னைக்கு காய்கறி கடைக்காரரை வீச்சறிவாளால வெட்டிட்டு தப்பி ஓடின ஒரு ரவுடியை போலீசார் அவங்க பாணியில துப்பாக்கியால சுட்டு பிடிச்ச அதிரடி சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
உலகம் முழுவதும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வந்த நிலையில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் பொங்கல் கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் காய்கறி கடைக்காரரை அடையாளம் தெரியாத நபர் வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறிஞ்சிப்பாடி அடுத்த மீனாட்சிப்பேட்டையில் வசித்து வரும் ரமேஷ் குறிஞ்சிப்பாடி ரயில்வே கேட் பகுதியில் காய்கறி கடை வைத்து வியாபாரம் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல பொங்கல் தினமான கடந்த 14ஆம் தேதி கடையினை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது காய்கறி வாங்குவது போல் வந்த அடையாளம் தெரியாத நபர் திடீரென வீச்சருவாளை எடுத்து ரமேஷின் தலை, தோள்பட்டை, கை, கால் பகுதிகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றுள்ளார். இந்த திடீர் தாக்குதலில் பலத்த காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையிலிருந்த ரமேஷை அவரது உறவினர்கள் மீட்டு குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கிருந்து அவரை மேல் சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குறிஞ்சிப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது சுபாஷ்கர் என்ற ரவுடி என தெரியவந்ததை தொடர்ந்து நெய்வேலி பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடியை பிடிக்க முயன்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த போலீசாரான வெங்கடாச்சலம் மற்றும் வைத்தியநாதன் ஆகிய இருவரையும் ரவுடி அரிவாளால் வெட்டியதில் இருவருக்கும் கையில் வெட்டு விழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் விஜயகுமார் தனது துப்பாக்கியை எடுத்து குற்றவாளியின் வலது காலில் சுட்டு பிடித்து காயமடைந்த போலீசார் மற்றும் ரவுடியை சிகிச்சைக்காக நெய்வேலி NNC மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதனால் பொங்கல் கொண்டாட்டத்தின் போது நடந்த இந்த பகீர் சம்பவம் குறிஞ்சிப்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நேற்றைய தினம் காலை ஒரு சுமார் 8 மணி அளவில் வந்து மீனாட்சிப்பேட்டை குறிஞ்சிப்பாடியில் வந்து ஒரு காய்கறி கடை வைத்திருப்பவர் ரமேஷ் என்பவர். அவரை வந்து கொடூரமாக முகம், தலை மற்றும் கழுத்து பகுதி, கை மற்றும் வயிற்று பகுதியில் வந்து கொடூரமாக வெட்டி அவர் படுகாயத்துடன் வந்து கடலூர் மருத்துவமனையில் வந்து சேர்க்கப்பட்டு பின்னர் வந்து இப்போ ஜிப்மரில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். ஸோ இதை யார் வெட்டினதுன்னு நம்ம அந்த சிசிடிவி கேமராக்கள் வழியாக பார்க்கும் பொழுது நெய்வேலி இந்திரா நகர் மாற்றுக்குடியிருப்பைச் சேர்ந்த சுபாஸ்கர் அப்படின்ற ரவுடி தான் நமக்கு தெரியும்.
அதனால் அவனை பிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் நெய்வேலி ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் ஆய்வாளர் விஜயகுமார் குறிஞ்சிப்பாடி மற்றும் அவருடன் சேர்ந்து உதவி ஆய்வாளர்கள் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது இருக்காங்க. இந்த பகுதியில் பார்க்கும்போது பிடிக்க முற்படும் பொழுது அந்த வெங்கடாச்சலம், வைத்தியநாதன் என்ற இரு காவலர்களை வந்து அவர் கத்தியால் வந்து அந்த கிழிச்சிருக்கார். ப்ளஸ் வந்து ஒரு இடது கையில் காயம் ஏற்பட்டிருக்கு. 2 பேருக்குமே காயம் ஏற்பட்டிருக்கு. பிறகு ஆய்வாளரையும் தாக்க முயற்சி செய்திருக்கிறார். உடனே ஆய்வாளர் வந்து எச்சரிக்கை செய்து தன்னிடம் இருந்த கைத்துப்பாக்கியால் வந்து ஒரு ரவுண்டு வலது காலில் சுட்டிருக்காரு. சுட்டவுடன் வந்து அவரையும் மற்றும் காயம்பட்ட 2 காவலர்களையும் இங்கே NLC ஹாஸ்பிட்டலில் சேர்த்து முதலுதவி சிகிச்சை பெற்று இப்போ அவனுக்கு மேல் சிகிச்சைக்காக கடலூர் GHக்கு அனுப்பப்பட்டுள்ளார்.
பொங்கல் கொண்டாட்டத்தின் போது நடந்த இந்த பகீர் சம்பவம் குறிஞ்சிப்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாமல் ரவுடிகள் மத்தியிலையும் ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் சொல்லணும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர்.